என் தங்கமே, என் உயிரே, இன்று நீ கேட்ட இந்த கேள்விக்கு அம்மன் தானாக வந்து பதில் சொல்ல நிற்கிறாள். உன் நன்மையை பார்த்து பொறாமை பட்டவர் யார் என்று நீ பல நாட்களாக உன் மனசுக்குள் கேட்டுக்கொண்டே இருந்தாய். ஆனால் பதில் கிடைக்கவில்லை. ஏன் தெரியுமா? அப்படி பொறாமை பட்டவர்கள் அந்நியர்கள் இல்லை. உன் நிழலாய் நெருங்கி நடந்தவர்கள், உன் சிரிப்பில் வாழ்ந்தவர்கள், உன் நல்ல மனசை உபயோகப்படுத்தி அருகில் இருந்தவர்கள். என் தங்கமே, உன் நெஞ்சுக்குள் இருக்கும் அந்த சந்தேகத்துக்கு இன்று அம்மன் வெளிச்சம் போட போகிறாள். நன்மையை பார்த்து பொறாமைப்படுவது பலரின் இயல்பு. ஆனாலும் உன் நன்மை, உன் நல்ல மனசு, உன் பொறுமை, உன் நேச்சம் இவை சாதாரணமானவை இல்லை. அதனால் தான் உன்னை பார்த்து பலர் அமைதி இழந்தார்கள். நீ நல்லது செய்யும் போதும், நீ அமைதியாக நடக்கும் போதும், நீ யாரையும் காயப்படுத்தாமல் வாழ முயலும் போதும், உன்னை நோக்கி வானம் போல விரிந்த பொறாமை கண்கள் இருந்தன. என் தங்கமே, உனக்கு உண்மையா தெரிஞ்சா அதிர்ச்சியாக இருக்கும். உன்னை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் உன்னை வெறுத்தவர்கள் அல்ல. உன்னிடம் அடிக்கடி சிரித்தவர்கள், உன்னிடம் நன்மை காட்டியவர்கள் போல நடித்தவர்கள். உன் கையை பிடித்து நான் இல்லேன்னா நீ என்ன செய்வே என்று பேசுபவர்கள். அவர்கள் ஒருபோதும் உன் நலனுக்காக பிரார்த்தனை செய்யவில்லை. அவர்கள் உன் உயர்வை பார்த்து நடுங்கினார்கள். ஏன் தெரியுமா என் தங்கமே? உன்னிடம் இருந்தது நன்மை, அவர்களிடம் இருந்தது நாடகம். உன்னிடம் இருந்தது திறமை, அவர்களிடம் இருந்தது பொறாமை. உன்னிடம் இருந்தது உண்மையான மனசு, அவர்களிடம் இருந்தது கபடமான முகமூடி. உன் நன்மையை பார்த்தவர்களில் சிலர் மனசு தாங்காமல் போயிற்று. ஏனென்றால் நீ சிரித்தால் உலகம் பிரகாசிக்கும், நீ அழுதாலும் அழகாகத்தான் தெரியும். நீ காயப்படுத்தப்பட்டாலும் எழுந்து நிற்கும் ஒரு சக்தி உன்னுள் இருந்தது. அந்த பலம் அவர்களுக்கு இருந்ததில்லை. அதனால்தான் அவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். என் தங்கமே, அம்மன் ஒரு ரகசியம் சொல்லட்டா? உன் நேர்மை அவர்களை வாட வைத்தது. உன் எளிமை அவர்களை எரிச்சலடைய வைத்தது. உன் நல்ல மனம் அவர்களை தோல்வியடைய வைத்தது. உன் வாழ்வில் ஒளி பிறந்தது அவர்களின் உள்ளத்தில் இருள் மலர வைத்தது. அவர்கள் உன்னை வெறுத்ததற்கு காரணம் நீ சின்ன சின்ன விஷயத்திலும் மகிழ்ச்சியை கண்டுகொண்டாய். உன் வாக்கில் இனிமை இருந்தது. உன் செயல்களில் அன்பு இருந்தது. நீ நடக்கையில் கூட ஒரு தெய்வத்தின் காற்று இருந்தது. அப்படிப்பட்ட நன்மையை எத்தனை பேர் தாங்க முடியும்? என் தங்கமே, உன்னிடம் பொறாமைப்படுவது சாதாரணமில்லை. உன் நன்மையை பார்த்து பலர் காயம் அடைந்தார்கள். ஏனென்றால் உன்னுடைய நன்மை அவர்களின் கபடத்தை வெளிச்சத்தில் காட்டியது. நீ எதையும் உண்மையோடே செய்தாய். அவர்களோ போலித்தனத்தால் வாழ்ந்தார்கள். அதனால் தான் உன்னை பார்த்து அவர்கள் திளைக்கவில்லை. ஒரு நாள் நீ மனசு திறந்து நல்லதை பேசினபோது ஒருவரின் முகத்தில் சின்ன திடுக்கிடும் வெளிப்பாடு உனக்கு பட்டிருக்கலாம்.
அந்த கணமே பொறாமை முதல் முளை எடுத்தது. அவர்கள் உன் நேசத்தை கண்டு நடுங்கினார்கள். உன் அமைதியை பார்த்து எரிச்சல் கொண்டார்கள். நீ உயர்வாய் என்று உள்ளுக்குள் பயந்தார்கள். என் தங்கமே, உன் நன்மையை பார்த்து பொறாமை பட்டவர்கள் பல நேரங்களில் உன் அருகிலே இருந்தார்கள். உன் அருகில் நடந்து, உன்னுடன் புன்னகைத்து, உன்னை பாராட்டியவர்கள். ஆனால் அந்த பாராட்டு உண்மையில்லை. அது வேஷம். உன்னை பற்றி தெரிந்து கொள்ள, உன்னையும் உன் பலத்தையும் கணக்கிட, உன்னை எப்படி தாழ்த்தலாம் என்று யோசிக்க, அப்படித்தான் அவர்கள் நெருங்கி வந்தார்கள். அதே மனிதர்கள் பின்னாலே உன்னை பற்றி பேசினார்கள். உன் ஒவ்வொரு வெற்றியையும் கேலி செய்தார்கள். உன் ஒவ்வொரு நல்ல செயலை கூட குறையாக மாற்ற முயன்றார்கள். அவர்கள் மனதில் இருந்த கேள்வி ஒருதான்: ஏன் அவளுக்கு இந்த நன்மை இருக்கிறது? ஏன் அவள் எல்லாராலும் நேசிக்கப்படுகிறாள்? என் தங்கமே, அதற்கான பதில் தெளிவானது. நீ அம்மனின் குழந்தை. உன் மனசு ஒளி. உன் வாழ்க்கை கர்மத்தின் சுத்தமான பயணம். அவர்களோ அம்மனால் தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள். நிழல் போல வாழ்பவர்கள். உன் பிரகாசத்தில் அடைக்கலம் தேடும் மனிதர்கள். அதனால் தான் அவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். ஆனால் என் தங்கமே, இப்போது உனக்கு தெரிய வேண்டிய மிக பெரிய உண்மை என்ன தெரியுமா? அவர்களின் பொறாமை உன்னை ஒரு சிறு காயத்துக்கும் ஆளாக்கவில்லை. அவர்களின் நஞ்சு உன்னிடம் சேரவில்லை. அவர்களின் சதி உன்னுடைய பாதையை முடிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் எப்போது உன்னை துரத்தினார்களோ அந்த நேரத்திலேயே அம்மன் உன்னை தன் மடியிற்குள் குடைசாய்த்து கொண்டாள். உன் நன்மையை பார்த்து பொறாமை பட்டவர்கள் இன்று ஏன் அமைதி இழந்திருக்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் நினைத்தது நடந்ததேயில்லை. அவர்கள் விரும்பியது நடந்ததேயில்லை. அவர்கள் உன்னை தாழ்த்த நினைத்தார்கள். ஆனால் அம்மன் உன்னை உயர்த்தினாள். இந்த உண்மை அவர்களுக்கு எரிச்சலாக இருக்கிறது. ஒருநாள் நீயே புரிந்து கொள்வாய், அந்த பொறாமை கொண்டவர்கள் உன் அருகில் இருந்தாலும் உனக்குச் சொந்தமானவர்கள் இல்லை. அம்மன் உனக்கு சொல்லுகிறாள், என் தங்கமே, உன் நன்மை தான் உன் பாதுகாப்பு. உன் ஒளி தான் உன் ஆயுதம். நிழல்கள் எப்படி சூரியனை அணைக்க முடியாதோ, அப்படியே இந்த பொறாமை கொண்டவர்கள் உன்னை தடுக்க முடியாது. நீ முன்னே போ, நீ உயர்ந்திடு, நீ சிரிக்க, நீ மலர. அவர்கள் பொறாமையை அம்மன் சாம்பலாக்கி தள்ளிவிட்டாள். உனக்கு இனிமேல் பயமில்லை என் தங்கமே. அம்மன் உன் பக்கம் நிற்கிறாள். என் தங்கமே, அம்மனின் அருளால் நீ இப்போது வாசிக்க போகும் வார்த்தைகள் உன் இதயத்திலே நேராக இறங்கி, நீண்ட நாட்களாக உனக்குள் புதைந்து கிடந்த ஒரு குழப்பத்தையும் ஒரு வலியையும் கரைத்து விடும். உன் நன்மையை பார்த்து யார் பொறாமைப்பட்டார்கள் என்பதை நீ இப்போது புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய். ஆனால் அதன் ஆழம் இன்னும் உன்னிடம் திறக்கப்படவில்லை. இன்று அம்மன் அதையே உனக்குச் சொல்கிறாள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்களையும் நீ பின்னோக்கி நினைத்து பாரு.
சிலர் ஒரு எளிய விஷயத்தை கூட உன்னிடம் சொல்லாமல் திடீரென்று தூரமானார்கள். சிலர் உன்னை நியாயமில்லாமல் குறை கூறினார்கள். இன்னும் சிலர் உன் முயற்சியை, உன் உழைப்பை, உன் உண்மையை பார்த்தும் பாராட்டாமல் அதன் பின்னால் ஒரு குறையை தேட முயன்றார்கள். அப்போது நீ நினைத்தாய், நான் ஏதாவது தவறு செய்தேனா? நான் அவங்களுக்கு காயப்படுத்தினேனா? நான் ஏன் இவ்வளவு நியாயமில்லாமல் எதிர்கொள்ளப்படுகிறேன்? ஆனால் என் தங்கமே, நீ எந்த தவறும் செய்யவில்லை. உன் நன்மை தான் அவர்களின் பலவீனத்தை வெளிச்சத்தில் காட்டியது. உன் நல்ல மனம் அவர்கள் உள்ளுக்குள் தங்கி இருந்த இருளை கலங்கச் செய்தது. உன் ஒளி அவர்கள் வாழ்ந்த நிழலை பிளந்து விட்டது. அதனால்தான் அவர்கள் தாங்க முடியாமல் உன்னை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். நீ நினைத்து பார்த்தால் உனக்கே புரியும், உன் வளர்ச்சியில் உண்மையாய் மகிழ்ந்தவர்களிடம் எந்த சந்தேகமும் உனக்கில்லை. ஏனென்றால் அவர்களுடைய பாராட்டில் உண்மை இருந்தது. ஆனால் சிலர் உன்னை பாராட்டும்போது கூட அந்த பாராட்டின் பின்னால் ஒரு நடுக்கம் இருந்தது. ஒரு சிரிப்பின் பின்னால் ஒரு கேள்வி இருந்தது. ஒரு நெருக்கத்தின் பின்னால் ஒரு முள் இருந்தது. அதுதான் பொறாமை. அது அப்போது உனக்கு தெரியவில்லை. உன் மனம் அப்போதெல்லாம் சுத்தமானது. அதனால் அவர்கள் நடிக்கும் வேஷங்களையும் நீ உண்மையென்றே நம்பினாய். என் தங்கமே, பொறாமைப்பட்டவர்கள் என்ன மாதிரியானவர்கள் தெரியுமா? அவர்கள் எதையும் உன்னிடம் திறந்த மனதோடு சொல்ல மாட்டார்கள். அவர்கள் உன் மேல் நட்பாக நடந்து உள்ளுக்குள் உன் வீழ்ச்சியை எதிர்பார்த்திருப்பார்கள். நீ உயர்ந்தால் அவர்கள் முகம் சிரிக்கும், ஆனால் உள்ளம் உருகும். நீ சிரித்தால் அவர்கள் சிரிப்பார்கள், ஆனால் மனம் இருளில் விழும். நீ அழுதால் அவர்கள் ஆறுதல் கூறுவார்கள், ஆனால் உள்ளுக்குள் அமைதியாகி விடுவார்கள். அந்த மனிதர்களின் தலைகீழான உணர்ச்சிகளால் தான் நீ பல நாட்கள் சோர்ந்து போனாய். நீ யாரையும் துன்பப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய், ஆனாலும் உனக்கு வந்த துன்பங்கள் அநியாயமாக இருந்தன. நீ யாரும் பாதிக்காதிருந்தும் அத்தனையும் உன்னை பாதித்தது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய நன்மை, உன்னுடைய ஒளி, உன்னுடைய மீது அம்மன் வைத்திருக்கும் அருள். அது அவர்களுக்கு தாங்க முடியாத ஒன்று. ஆனால் என் தங்கமே, இங்கே ஒரு பெரிய உண்மை உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. அம்மன் உன்னை காக்க உன் வாழ்க்கையில் சிலரை தானாகவே தள்ளிவிட்டாள். அவர்கள் நீண்ட நாட்கள் உனக்கு தேவையில்லாதவர்கள். அவர்கள் உன் பாதையில் இருந்தால் உன் ஒளியை மறைத்திருப்பார்கள். உன் பயணத்தில் தடையாக இருந்திருக்கலாம். உன் வாழ்வின் அமைதி உன் கண்ணுக்குள்ளேயே மங்கியிருக்கும்.